அவர் திகிலும் மன கலக்கமும் அடைய தொடங்கினார். அவர், எனது உள்ளம் சாவு சாவு வரும் அளவுக்கு ஆழ் துயரம் கொண்டுள்ளது. நீங்கள் இங்கேயே தங்கி விழித்திருங்கள் என்று அவர்களிடம் கூறினார். சற்று அப்பால் சென்று தரையில் விழுந்து முடி விழுந்து முடியுமானால் அந்த நேரம் தம்மை விட்டு விலகுமாறு இறைவனிடம் வேண்டினார். அப்பா தந்தையே, எல்லாம் உம்மால் இயலும், இத்து துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும். ஆனால் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறினார். அதன் பின்பு அவர் வந்து அவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டு பேதுருவிடம், சீமோனே, உறங்கிக் கொண்டாயிருக்கின்றாய்? ஒரு மணி நேரம் விழித்திருக்க உனக்கு வலுவில்லையா? உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் உடல் வலுவுற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். அவர் மீண்டும் சென்று அதே வார்த்தைகளை சொல்லி இறைவனிடம் வேண்டிக் கொண்டினார் வேண்டி வேண்டினார். அவர் திரும்பவும் வந்தபோது அவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டார். அவர்களுடைய கண்கள் தூக்க கலக்கமாயிருந்தன. அவருக்கு என்ன மறுமொழி கூறுவது என்றே அவர்களுக்கு தெரியவில்லை. அவர் மூன்றாம் முறை வந்தபோது அவர்களை நோக்கி, இன்னும் உறங்கிக் கொண்டு உறங்கி ஓய்வெடுக்கின்றீர்களா? போதும், நேரம் வந்துவிட்டது. மானிட மகன் பாவிகளின் கையில் ஒப்புவிக்கப்பட போகிறார். எழுந்திருங்கள், போவோம். இதோ என்னை காட்டி கொடுப்பவன் நெருங்கி வந்துவிட்டான் என கூறினார். இயேசு தொடர்ந்து பேசி கொண்டிருந்த போது பன்னிருவரில் ஒருவரான யூதாசு வந்தான். அவனோடு தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர், மூப்பர் ஆகியோர் அனுப்பிய மக்கள் கூட்டம் வாள்களோடும் தடிகளோடும் வந்தது. அவரை காட்டி கொடுக்கவிருந்தவன், நான் ஒருவரை முத்தமிடுவேன், அவர்தாம் இயேசு, அவரை பிடித்து காவலரோடு கொண்டு போங்கள் என்று அவருக்கு அடையாளம் சொல்லியிருந்தான். அவன் வந்ததும் உடனடியாக அவரை அணுகி ரபி என கூறிக்கொண்டே அவரை முத்தமிட்டான். அவர்களும் அவரை பற்றி பிடித்து கொண்டு கைது செய்தனர். அருகில் நின்று கொண்டிருந்தவர்களுள் ஒருவர் தம் வாளை உருவி தலைமை குருவின் பணியாளனை தாக்கி அவருடைய காதை துண்டித்தார். இயேசு அவர்களை பார்த்து, கள்வனை பிடிக்க வருவது போல வாள்களோடும் தடிகளோடும் என்னை கைது செய்ய வந்தது ஏன்? நான் நாள்தோறும் கோவிலில் கற்பித்து கொண்டு உங்களோடு இருந்தேன், நீங்கள் என்னை பிடிக்கவில்லையே. ஆனால் மறைநூலில் எழுதப்பட்டுள்ளவை நிறைவேற வேண்டும் என்றார். அப்பொழுது சீடர் அனைவரும் அவரை விட்டு அவரை விட்டுவிட்டு தப்பி ஓடினர். இளைஞர் ஒருவர் தம் வெறும் உடம்பின் மீது ஒரு நார்பட்டு துணியை போர்த்தி கொண்டு அவர் பின்னே சென்றார். அவரை பிடித்தார்கள். ஆனால் அவர் துணியை விட்டுவிட்டு ஆடையின்றி தப்பி ஓடினார். அவர்கள் இயேசுவை தலைமை குருவிடம் கூட்டிச் செல்லி சென்றார்கள். எல்லா தலைமை குருக்களும் மூப்பர்களும் மறைநூல் அறிஞர்களும் முன் ஒன்று கூடினார்கள். பேதுரு தொலையில் அவர்களை பின்தொடர்ந்தார். தலைமை குருவின் வீட்டு உள் முற்றம் வரை வந்து காவலரோடு உட்கார்ந்து நெருப்பின் அருகே அவர் குளிர்தான் காய்ந்து கொண்டிருந்தார்.
தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தார் அனைவரும் இயேசுவுக்கு மரண தண்டனையை விதிக்க அவருக்கு எதிராக சான்று தேடினார்கள். ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை. பலர் அவருக்கு எதிராக பொய் சான்று சொன்னார்கள். ஆனால் அச்சான்றுகள் ஒன்றுக்கொன்று முரண்பாடான இருந்தது. சிலர் எழுந்து, மனித கையால் கட்டப்பட்ட இந்த திருக்கோவிலை இடித்துவிட்டு கையால் கட்டப்படாத வேறொன்றை மூன்று நாளில் நான் கட்டி எழுப்புவேன் என்று இவன் சொல்கிறான், சொல்ல கேட்டோம் என்று அவருக்கு எதிராக பொய் சான்று கூறினர். அப்படியும் அவர்களுடைய சான்று ஒத்து வரவில்லை. அப்பொழுது தலைமை குரு எழுந்து அவர்களின் நடுவே நின்று, இவர்கள் உனக்கு எதிராக கூறும் சான்றுக்கு மறுமொழி ஒன்றும் கூற மாட்டாயா என்று இயேசுவை கேட்டார். ஆனால் அவர் பேசாதிருந்தார். மறுமொழி ஒன்றும் அவர் கூறவில்லை. மீண்டும் தலைமை குரு, போற்றுதற்குரிய கடவுளின் மகனாகிய மெசியா நீதானே என்று அவரை கேட்டார். அதற்கு இயேசு, நானே அவர். மேலும் மானிட மகன் வல்லவராம் கடவுளின் வலப்புறத்தில் வீற்றிருப்பதையும் வான் மேகங்கள் சூழ வருவதையும் காண்பீர்கள் என்றார். தலைமை குருவோ தம் அங்கியை கிழித்து கொண்டு, இன்னுமா நமக்கு சான்று தேவையா? இவன் கடவுளை பழித்துரைத்ததை கேட்டீர்களே, உங்களுக்கு என்ன தோன்றுகின்றது என்று கேட்க, அவர்கள் அனைவரும் இவன் சாக வேண்டியவன் என்று தீர்மானித்தார்கள். பின்பு சிலர் அவர் மேல் துப்பவும் அவர் முகத்தை மூடி அவரை கையால் குத்தி, இறைவாக்கினனே யார் என சொல் என்று கேட்கவும் தொடங்கினர். காவலரும் அவரை கன்னத்தில் அறைந்தனர். அப்பொழுது பேதுரு கீழே முற்றத்தில் இறங்க இருக்க தலைமை குருவின் பணிப்பெண் ஒருவர் வந்து பேதுரு குளிர்காய்ந்து கொண்டிருக்க கண்டு அவரை கூர்ந்து நோக்கி, நீயும் இந்த நாசரேத்து இயேசுவோடு இருந்தவன்தானே என்றார். அவரோ, நீ சொல்வது என்னவென்று எனக்கு தெரியவில்லை, புரியவும் இல்லை என்று மறுதலித்து வெளிமுற்றத்திற்கு சென்றார். அப்பொழுது சேவல் கூவிற்று. அந்த பணிப்பெண் அவரை கண்டு சூழ இருந்தவர்களிடம், இவனும் அவர்களை சார்ந்தவன்தான் என்று மீண்டும் கூறத் தொடங்கினார். அவர் மீண்டும் மறுதலித்தார். சற்று நேரத்திற்கு பின் சூழ இருந்தவர்களும், உண்மையாகவே நீ அவர்களை சேர்ந்தவனோ, ஏனெனில் நீ ஒரு கலிலேயன் என்று மீண்டும் பேதுருவிடம் கூறினார்கள். அவரோ, நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த மனிதனை எனக்கு தெரியாது என்று சொல்லி சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினார். உடனே இரண்டாம் முறை சேவல் கூயிற்று. அப்பொழுது சேவல் இருமுறை கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என்று இயேசு தமக்கு கூறிய சொற்களை பேதுரு நினைவு கூர்ந்து மனம் உடைந்து அழுதார். பொழுது விடிந்ததும் மூப்பரோடும் மறைநூல் அறிஞர்களோடும் தலைமை சங்கத்தார் அனைவரோடும் தலைமை குருக்கள் ஆலோசனை செய்து இயேசுவை கட்டி இழுத்துச் சென்று பிலாத்துவிடம் ஒப்படைத்தனர். பிலாத்து அவரை நோக்கி, நீ யூதரின் அரசனா என்று கேட்க அவர், அவ்வாறு நீர் சொல்கிறீர் என்று பதில் கூறினார். தலைமை குருக்கள் அவர் மீது பல குற்றங்களை சுமத்தினார்கள். மீண்டும் பிலாத்து, நீ பதில் ஒன்றும் சொல்ல மாட்டாயா? உன் மீது இத்தனை குற்றங்களை சுமத்துகிறார்களே என்று அவரிடம் கேட்க இயேசுவோ எப்பதிலும் கூறவில்லை. ஆகவே பிலாத்து வியப்புற்றான். விழாவின் போது மக்கள் கேட்டு கேட்டுக்கொள்ளும் ஒரு கைதி அவர்களுக்காக பிலாத்து விடுதலை செய்வதுண்டு. பரபா என்னும் ஒரு கைதி ஒருவன் இருந்தான். ஒரு காலத்தில் கொலை செய்த கலகக்காரோடு பிடிபட்டவன். அவன் மக்கள் கூட்டம் வந்து வழக்கமாய் செய்வது போல ஒரு கைதியை விடுதலை செய்யுமாறு பிலாத்துவை வேண்ட தொடங்கினார் தொடங்கியது. அதற்கு பிலாத்து, யூதரின் அரசரை உங்களுக்காக நான் விடுதலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர் விரும்புகிறீர்களா என்று கேட்டான். ஏனெனில் தலைமை குருக்கள் பொறாமையால் தான் அவரை ஒப்புவித்திருக்கின்றார்கள் என்று அவன் உணர்ந்திருந்தான். ஆனால் தலைமை குருக்கள் தங்களுக்கு பரபாவையை அவன் விடுதலை செய்ய வேண்டும் என கேட்குமாறு கூட்டத்தினரை தூண்டிவிட்டார்கள். பிலாத்து மீண்டும் அவர்களை பார்த்து, அப்படியானால் நீங்கள் யூதரின் அரசர் என்று குறிப்பிடும் இவனை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று மீண்டும் கத்தினார்கள். அதற்கு பிலாத்து, இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்க அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று இன்னும் உரக்க கத்தினார்கள். ஆகவே பிலாத்து கூட்டத்தினரிடம் விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் பரபாவை விடுதலை செய்து இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு ஒப்புவித்தான். பிறகு படைவீரர் அவரை ஆளுநர் மாளிகையின் முற்றத்திற்கு இழுத்து கொண்டு போய் படைப்பிரிவினர் அனைவரையும் கூட்டினர். அவருக்கு செந்நிற ஆடை உடுத்தினர். ஒரு முள்முடி பின்னி அவருக்கு சூட்டி, யூதரின் அரசே வாழ்க என்று அவரை வாழ வாழ்த்த தொடங்கினர். மேலும் கோலால் அவர் தலையில் அடித்து அவர் மீது துப்பி முழந்தால் முழந்தால் படியிட்டு அவரை வணங்கினர். அவரை ஏளனம் செய்த பின் செந்நிற ஆடையை கழற்றிவிட்டு அவருடைய ஆடைகளை அணிவித்து அவரை சிலுவையில் அறை அறைவதற்காக வெளியே கூட்டிச் சென்றனர். அப்பொழுது அலெக்சாந்தர், ரூபு ஆகியோரின் தந்தையென சீரோன் ஊரை சேர்ந்த சீமோன் என்பவர் வயல்வெளியிலிருந்து வந்து கொண்டிருந்தார். படை வீரர்கள் இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்தினார்கள். அவர்கள் மண்டை ஓட்டு இடம் என பொருள்படும் கொல்கதா கொல்கதாவுக்கு வந்து இயேசுவை கொண்டு சென்றார்கள். அங்கே அவருக்கு வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்தார்கள். ஆனால் அவர் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. பிறகு அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். குலுக்கல் முறையில் யாருக்கு எது என்று பார்த்து அவருடைய ஆடைகளை தங்களுக்குள் பங்கிட்டு கொண்டார்கள். அவரை சிலுவையில் அறைந்த பொழுது காலை ஒன்பது மணி. அவரது மரண தண்டனைக்கான காரணத்தை அறிவித்த யூதர்களின் அரசன் என்று அவர்கள் எழுதி வைத்தார்கள். அவருடைய வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனுமாக இரு கள்வர்களை அவருடன் சிலுவைகளில் அறைந்தார்கள். இவ்வாறு கொடியவருள் ஒருவராக கருதப்பட்டார் என்ற மறைநூல் வாக்கு நிறைவேறியது. அவ்வழியே சென்ற சென்றவர்கள் தங்கள் தலைகளை அசைத்தது, ஆகா, திருக்கோவிலை இடித்து மூன்று நாளில் கட்டி எழுப்புகிறவனே, சிலுவையிலிருந்து இறங்கி உன்னையே விடுவித்துக்கொள் என்று அவரை பழித்துரைத்தார்கள். அவ்வாறே தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்களுடன் சேர்ந்து அவரை ஏளனம் செய்து, பிறரை விடுவித்தான், தன்னையே விடுவிக்க முடியவில்லை என்று தங்களிடம் பேசிக்கொண்டார்கள். அவர்கள், இஸ்ரேலின் அரசனாகிய மெஸ்ஸியா இப்போது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்போது நாங்கள் கண்டு நம்புவோம் என்றார்கள். அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவர்களும் அவரை இகழ்ந்தார்கள். நண்பகல் வந்த பொழுது நாடெங்கும் இருள் உண்டாயிற்று. பிற்பகல் மூன்று மணி வரை அது நீடித்தது. பிற்பகல் மூன்று மணிக்கு இயேசு எலோயி எலோயி லமா சபக்தானி என்று உரக்க கத்தினார். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்பது அதற்கு பொருள். சூழ நின்று கொண்டிருந்தவர்களுள் சிலர் அதை கேட்டு, இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றனர். அப்பொழுது அவர்கள் ஒருவர் ஓடிச் சென்று கடற்பஞ்சை எடுத்து புளித்த திராட்சை ரசத்தில் தோய்த்து அதை கோவில் கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து கொண்டே, பொறுங்கள், எலியா இவனை கீழே இறக்க வருவாரா என்று பார்ப்போம் என்றார். இயேசுவோ உரக்க கத்தி உயிர் துறந்தார். அனைவரும் முழந்தாள் படியிடுவோம். அனைவரும் எழுந்து நிற்போம். அப்பொழுது திருக்கோவிலின் திரை மேலிருந்து கீழ் வரை இரண்டாக கிழிந்தது. அவருக்கு எதிரே நின்று கொண்டிருந்த நூற்றுவ தலைவர் அவர் இவ்வாறு உயிர் துறந்ததை கண்டு, இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன் என்றார். பெண்கள் சிலரும் தொலையில் நின்று உற்று நோக்கி கொண்டிருந்தனர். அவர்கள் மகதலா மரியாவும் சின்ன யாக்கோபு யோசே ஆகியோரின் தாயாகிய மரியாவும் சலோமி என்பவரும் இருந்தார். இயேசு கலிலேயாவில் இருந்தபோது அவர்கள் அவரை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். அவருடன் எருசலேமுக்கு வந்திருந்த வேறு சில பெண்களும் அங்கே இருந்தார்கள். இதற்குள் மாலை வேளை ஆகிவிட்டது. அன்று ஓய் ஓய்வு நாளுக்கு முந்தைய ஆயத்த நாளாக இருந்தபடியால் அரிமத்தையா ஊரை சேர்ந்த யோசேப்பு என்பவர் துணிவுடன் பிலாத்துவிடம் போய் இயேசுவின் உடலை கேட்டார். அவர் மதிப்புக்குரிய தலைமை சங்க உறுப்பினர். அவரும் இறையாட்சியின் வருகைக்காக காத்திருந்தார். ஏற்கனவே இயேசு இறந்துவிட்டதை குறித்து பிலாத்து வியப்படைந்து நூற்றுவ தலைவரை அழைத்து அவன் இதற்குள் இறந்து விட்டானா என்று கேட்டான். நூற்றுவ தலைவர் தலைவர் தலைவரிடமிருந்து கேட்டு அறிந்ததும் உடலை அவன் யோசேப்பிடம் அளித்தான். யோசேப்பு மெல்லிய துணி ஒன்றை வாங்கி வந்து இயேசுவின் உடலை இறக்கி துணியால் சுற்றி பாறையில் வெட்டப்பட்டிருந்த கல்லறையில் கொண்டு வைத்தார். அதன் வாயிலில் ஒரு கல்லை உருட்டி வைத்தார். அவரை எங்கே வைத்தனர் என்பதை மகதல மரியாவும் யோசேப்பின் தாய் மரியாவும் உற்று பார்த்து பார்த்து கொண்டிருந்தனர். அனைவரும் அமர்வோம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறை கொண்டாடுகின்றது. குருத்து ஞாயிறு ஒரு மிக மிகப்பெரிய கிறிஸ்தவ வாழ்வின் அடையாளம், தொடக்கம் என்றே குறிப்பிடலாம். புனித வாரம் என்று நாம் இந்த நாளை தொடங்குகின்றோம். இந்த வாரம் முழுவதும் ஆண்டவருடைய பாடுகள் அனைத்தையுமே நாம் தியானித்து அவரது உயிர்ப்பின் வழியாக நமக்கு மறுவாழ்வு உண்டு என்ற ஒரு விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். Praise the Lord. Praise the Lord. எத்தனை பேர் கையில் குருத்து இருக்கு? ஓலை கையில் இருக்கிறவங்க தூக்கி பிடிச்சிக்காங்க. நீங்கள் காலையில் வந்துருந்தா கொஞ்சம் நிறைய கிடச்சிருக்கும். நல்லா அங்கங்கே மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன ஞாயிறை கொண்டாடுறோம்? குருத்து ஞாயிறு தானே. சரி, ஓலை நல்லா உயர்த்தி பிடிங்க. Praise the Lord. ஆண்டவர் இயேசுவை எருசலேமில் கொண்டு போகையில் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஓசானா பாடினாங்க. ஓசானா தாவீதின் மகனுக்கு ஓசானா. எதுக்கு? ஆண்டவர் இயேசுவை மகிழ்ச்சியோட கொண்டு போனாங்க தானே. அப்படி ஓலை வச்சுருக்கவங்களாம் அப்படியே நல்லா க நல்லா ஆட்டி காமிங்க. நல்லா சந்தோஷமாக இருக்கா? நல்ல தருணமாக இருக்கா உங்களுக்கு? அதனால் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன். உங்கள் சந்தோஷம் எல்லாம் துக்கமாக மாறட்டும். உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறட்டும் தானே சாமி சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த நேரத்தில் நீங்கள்லாம் சந்தோஷமாக இந்த ஓலையை கையில் பிடிச்சிருக்கீங்களா? அதனால நான் சொல்கிறேன், உங்கள் சந்தோஷம் எல்லாம் துக்கமாக மாறட்டும்.
இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, குருத்து ஞாயிறு. குருவான இயேசு குருத்துவானார். குருவான இயேசு குருத்து ஆனார். குருத்துனா எது? நீங்கள் கையில் வச்சிருக்கிறது அந்த ஓலை, ஓலையை தான் குருத்துன்னு சொல்லுவோம். குருவான இயேசு, இயேசு எதற்காண்டி இங்கே வந்தார்? நமக்கெல்லாம் கற்பிக்கணும், நமக்கு எதையாச்சும் சொல்லி தரணும், ஒரு நற்செய்தியை பறைசாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் வந்தவர். ஆக அவர் ஒரு ரவி, குருவானவர். அந்த குருவானவரை நம்ம இப்போ எப்படி வச்சிருக்கோம்னா, எப்படி வச்சிருக்கோம்? கையில் என்ன வச்சிருக்கோமோ அந்த குருத்துவா வச்சிருக்கோம். இதை பற்றி தான் இந்த நாளில் சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். Hosanna, praise the Lord. Hosanna, Hosanna அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆண்டவர் இயேசுவை மகிழ்ச்சியோட ஆரவாரத்தோட யூத மக்கள், அவர் கூட இருந்தவங்க எல்லாருமே அழைத்து சென்றார்கள். ஓசானா பாடலை பாடிக்கொண்டே அழைத்து சென்றார்கள். இந்த குருவான இயேசு எப்படி குருத்துவானார்? இந்த இயேசுவோட வயசு என்னன்னு தெரியுமா? அதிகபட்சமாக நமக்கு தெரிஞ்சது என்ன வயசு? முப்பத்தி மூணு. எங்கே கேட்டாலும் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னு தெரியாது. அந்த பருவ வயசை நீங்கள் என்ன சொல்லுவோம்? ஒரு இளமை பருவம். ஒரு இளமை பருவம். ஒரு செடியில், ஒரு தென்னை மரத்தில் வர்ற ஒரு குருத்து, அது மட்டை ஆகலை, அது அப்போ தான் வந்துட்டு மட்டை ஆக போகிற ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இப்போ நம்ம கையில் இருக்கிறது அந்த குருத்தை தான். அந்த குருத்தை நம்ம எப்படி வச்சிருக்கிறோம்? வெட்டி கையில் வச்சிருக்கிறோம். இயேசுக்கு வயசு முப்பத்தி மூணு. வளரும் பருவம், இளமை பருவம் அனுபவிக்கக்கூடிய இந்த உலக வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இனிமையான பருவத்தில் நாம் என்ன பண்ணிட்டோம்? என்ன பண்ணியிருக்கோம்? வெட்டி வச்சிருக்கோம். இப்படிதான் அந்த குருத்து ஞாயிறு வரப்போகுது, புனித வாரம் தொடங்க போகுதுன்னா ஒரு சிலர்லாம் பார்ப்போம், அந்த ஆலயத்தில் பங்கு சாமியார்லேருந்து மற்ற எல்லா சாமியாருங்க அல்லது பணியாளர்கள் எல்லாம் ஓடுவாங்க. எதுக்கு தெரியுமா? அருவலையும் கயிறையும் எடுத்துக்கிட்டு போய் எங்கடா குருத்து கிடைக்கும் வெட்டி எடுத்துட்டு வரலாம்னு சொல்லி. அப்போ இவங்கெல்லாம் யார் தெரியுமா? மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள், மறைநூல் சட்ட திட்டங்களை தெரிந்தவர்கள். இவங்க தான் எதை வெட்ட போகிறாங்க? குருத்துவை வெட்ட போகிறாங்க. நம்ம எனக்கும் அனுபவங்களாக இருக்குது. போன வருஷம் ஒரு பங்கில் இருந்தப்போ வயசானவங்க முத கொண்டு பங்கு உறுப்பினர்கள்லாம் வேகமாக ஆறு வாரத்தில் என்ன, நாளைக்கு காலைல கரெக்டாக பத்து மணிக்கு எல்லாரும் ஒரு இடத்துல வந்து ஒன்று சேர்ந்துடணும், நம்ம எல்லாரும் போவோம், உங்கள் வீட்டில் இந்த ராஜா உங்கள் வீட்டில் ரெண்டு அருவா இருக்கலாம், நீ ரெண்டு அருவா எடுத்துகிட்டு வந்துரு, நீ கயிறு எடுத்துகிட்டு வந்துரு, நீ அந்த ஆட்டோ ரிக்ஷாவை பிடிச்சிட்டு வந்துரு, அதில் தான் நம்ம மட்டையெல்லாம் ஏற்றிட்டு வர முடியும்னு சொல்லி ஆரவாரத்தோடு இருந்தாங்க. இதில் ஒரு கூட்டு பங்காளியாக என்னையும் சேர்த்துக்கிட்டாங்க.
சாமி நீங்களும் வாங்க. எதுக்கு? நாங்கள் வந்துட்டு அங்கே ஒரு தோட்டம் இருக்குது, அதுலேருந்து தான் வந்து ஃபுல்லாக ஓலையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வருவோம், நிறையா இளநீ வெட்டுவோம், உங்களுக்கு இளநீ கிடைக்கும் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. களவாணி இப்போ கூட கூட்டத்தில் நானும் சேரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பத்து மணிக்கு போனோம். ஆறு ஆரமாக அந்த ஓலையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்தோம். அப்போ எனக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் சிந்தனை தான், எதுக்குடா இந்த குருத்துவை வெட்டி நாம் கொண்டாடணும் அப்படின்னு. அந்த குருத்து எதை குறிக்கிறது? குருவான இயேசுவை குறித்து காட்டுகின்றது என்பதை அங்கே நான் புரிந்து கொண்டேன். அது மட்டும் இல்லை, நேற்றுக்கு இந்த கேம்பஸில் சுற்றி வர மட்டையை வெட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆண்டவர் இயேசுவை வெட்டிக்கிட்டே இருக்குங்கிறதுக்கு ஒரு நல்ல அடையாளமாக அமைவதுதான் இந்த குருத்து, ஒரு இளமை பருவம். இதை நாம் என்ன செய்யறோம்? கையில் வச்சிருக்கோமே, எத்தனை பேர் சிலுவை செஞ்சு வச்சிருக்கீங்க பாருங்க, கை தூக்குங்க. முதல்ல எல்லாம் ஆரவாரத்தோட சந்தோஷத்தோட தூக்குனவங்களாம் திரும்பவும் தூக்குங்க பார்ப்போம். பாருங்க எத்தனை பேர் கையில் சிலுவை இருக்கு. அப்படியே இல்லைனாலும் எத்தனை பேர் வீட்டுக்கு கொண்டு போனோன்னு என்ன பண்ணுவீங்க? இந்த ஓலையை அப்படியே திரும்ப நட்டு பல பலன்னு ஒரு புதிய தென்னை மரமாக கொண்டு வர போறீங்களா? ஒருபுறம் கொண்டு வர முடியாது. அதை வெட்டி விட்டீர்கள், இயேசுவை வெட்டி விட்டீர்கள், அவ்வளவுதான். ஆனால் திரும்பவும் என்ன செய்ய போறீங்க? இதை ஒரு சிலுவையாக மாற்றப் போகிறீர்கள். அதை சிலுவையை கொண்டு போய் பத்தமா பத்திரமா வீட்டில் ஒரு நல்ல இடத்துலையோ அல்லது ஒரு மூலை முடுக்குலையோ வச்சுட்டு அதை என்ன பண்ணுவீங்க? காய வைப்பீங்க. திரும்பவும் அடுத்த வருஷம் அதை எரிச்சு, மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாயின்னு உங்கள் நெத்தில நீங்களே பூசிக்குவீங்க. இதுதான் இந்த ஓலை சொல்லும் செய்தி. ஒரு குருத்தோலை. ஆண்டவர் இயேசுவை நம்ம நம்மளுடைய பாவங்கள்னால அப்படிதான் செஞ்சு வச்சிருக்கிறோம். ஒரு சிலுவையா உருவாக்கணும். இளமை பருவத்தில் துடிதுடிக்கும் பருவத்தில் இருந்த அவர் நற்செய்தியை பறைசாற்றணும், உங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும், நல்ல செயல்களை செய்யணும், அரும்பெரும் செயல்களை செய்யணும், நோயை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அவரை நம்மளுடைய சூழ்ச்சி மனப்பான்மையினால் இன்னைக்கு வாசிக்கப்பட்ட பெரிய வாசகத்தில் நம்ம ஒன்று ஒன்றா கேட்டோம். சூழ்ச்சி மனப்பான்மை, தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், இவன் எப்படி இந்த நேரத்தில் வந்து இதை செய்ய முடியும், இவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, இவன் என்ன அடையாளம் காட்டுறாரு, இவர் செய்த நல்லதெல்லாம் இவன் தன்னைத்தானே இயேசு என்று புகழ்ந்து கொண்டு இருக்கான், அதனால இவனை எப்படியாச்சும் கொல்ல வேண்டும். அதுதான் மனித இயல்பு. அங்கே ஒரு தெய்வீக தன்மையே இல்லை. அதுதான் நான் தொடக்கத்தில் சொன்னேன், உங்கள் சந்தோஷமெல்லாம் துக்கமாக மாறிவிடும். உங்கள் கையில் இருக்கும் அந்த ஓலை அதற்கு ஒரு நல்ல சான்று. ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஆண்டவர் இயேசு அந்த கெத்செமனி தோட்டத்தில் போயிட்டு அதுங்க வேண்டையில சாவும் அளவு, சாவு வரும் அளவுக்கு அவரது அவருக்கு அந்த தாழாத துக்கம் வந்தது. எந்த ஒரு மனிதனுக்கும் சாதாரணமாக நடக்கக்கூடாது கூடாத ஒரு நிகழ்வு ஆண்டவர் இயேசுவுக்கு முன்கூட்டியே தெரியுது. எருசலேம் நகருக்குள்ளே போகும்போது மக்கள் எல்லாம் ஆரவாரத்தோட ஆண்டவர் இயேசுவை வரவேற்கிறாங்க.
கையில இருந்த துணியெல்லாம் விரிச்சு போடுறாங்க. பக்கத்துல இருந்த இலை தலை எல்லாத்தையும் ஒடிச்சு கொண்டாந்து அவர் மென்மையாக எந்தவித கல்லோ முள்ளோ குத்தி விடக்கூடாது என்று அவரை கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர்கள் பணிந்தார்கள், ஆசைப்பட்டார்கள். அதற்கு அவர் தரையில கூட நடுக்க கூட கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு க கழுதை குட்டி மேலையும் அவரை கொண்டு போகணும்னு நினைச்சாங்க. அவர்களுடைய நினைப்பு அந்த நேரத்தில் நல்ல நினைப்பாக இருந்தது. ஆனால் அதுவரை ஆண்டவர் இயேசு என்ன செய்து கொண்டிருந்தார்? தன்னைத்தானே மறைத்து கொண்டிருந்தார். இதுவரை தான் செய்து வந்த அனைத்து செயல்களையுமே நினைத்து பார்த்து கொண்டே இருந்தார். இருந்தாலும் அவருக்கான நேரம் வரவில்லை. அதனால தன்னைத்தானே மறைத்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கான நேரம் வந்துவிட்டது என்று தெரிந்தவுடன் அங்கே ஜெபிக்கின்றார், இறைவனை நோக்கி ஜெபிக்கின்றார். ஆனால் அதுவும் சாவு வரும் அளவிற்கு அந்த தாளாத துயரம் அவர் மனதிலே இருந்தது. இருந்தாலும் எனக்கான நேரம் வந்துவிட்டது, வாங்க போவோம், சீமோனே வா போவோம், யாக்கோபே வா போவோம், எருசலேமுக்கு போவோம் சொல்லிட்டு வர்றார். இவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் அறிந்திருந்த ஆண்டவர் இயேசு நினைச்சிருந்தா என்ன வேணுமானாலும் பண்ணியிருந்திருக்கலாம். இன்னைக்கு இரண்டாவது வாசத்துல ஒரு அருமையான வார்த்தையை நாம் பார்த்தோம். தெய்வீக தன்மையில் இருந்த அவர் தன்னை தானே தாழ்த்தி கொண்டு மனித உருவம் எடுத்தார். அதுவும் எந்த அளவிற்கு என்றால் சாவை ஏற்கும் ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டார். எதற்காக? தெய்வீக தன்மை கொண்ட அவர் எதற்காக மனித தன்மையை ஏற்க வேண்டும்? அவருக்கு அது தேவையில்லை. ஆனால் இந்த மனித குலம் மீட்கப்பட வேண்டும். பாவ வாழ்விலிருந்து மனித குலம் மீட்கப்பட வேண்டும். அதற்கான தொடக்க நாள்தான் இந்த நாள், குருத்தோலை ஞாயிறு. நான் சொன்ன இந்த இரண்டு வார்த்தைகளையுமே இந்த நாள் முழுவதும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நமது சந்தோஷமெல்லாம் துக்கமாக மாறிவிடும். குருவான இயேசு ஒரு இளமை பருவம் வந்தார். அவர் தம்மையே நமக்காக வெளிப்படுத்தினார், அர்ப்பணித்தார். ஆனால் அவரை நாம் என்ன செய்தோம்? அருவாளிலால் வெட்டி எடுத்தோம், ஒரு சிலுவையாக செய்தோம். அவரையே மீண்டும் ஒரு பலிபொருளாக வைத்து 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 வணங்கி மீண்டும் சாம்பலாக்கி நம் நெற்றியிலே பூசிக்கொண்டோம். இதுதான் நம்மளுடைய மனித தன்மையாக இருக்கின்றது. ஆனால் தெய்வீக தன்மை நிறைந்த இறைவன் நமது அனைவரின் வாழ்விற்காகவும் தமது இரக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். அதுதான் உண்மை. இந்த உண்மையை புரிந்தவர்களாக இருந்தால் இந்த பாடுகளின ஞாயிறை நாம் இந்த வாரம் முழுவதும் தியானிக்க இருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு பெறப்போகின்ற துன்ப துயரங்கள் அவை அனைத்திற்கும் காரணம் நமது பாவங்கள் என்பதை உணர்ந்தவர்களாக அந்த வாழ்விலிருந்து விடுபட்டு மீண்டும் நாம் ஒரு குருத்துவை உருவாக்க வேண்டாம், வெட்ட வேண்டாம், ஒரு சிலுவையை செய்ய வேண்டாம் என்ற ஒரு மனநிலைக்கு மாற்றம் பெறுவோம். அதுதான் இந்த புனித வாரம் தொடக்கமாக நமக்கு அமையும், நுழைவாயிலாகவும் அமையும். நம் வாழ்விற்கு புது வாழ்வு கிடைத்த ஒரு நல்ல செய்தியாகவும் இது இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இன்றைய வழிபாட்டிலே நாம் பங்கேற்போம். இறைமகன் இயேசு நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நம்பிக்கை அறிக்கை. அனைவரும் எழுந்து நிற்போம். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லா வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன்.